வணக்கம் சேலம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மினி vlog series start ஆயிடுச்சு. நம்ம தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டை கடந்து சேலம் ரூட்டில் அணைமேடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த அணைமேடு வந்து முருகன் கோயிலுக்கு ஃபேமஸான இடம். அதேமாதிரி அதுக்கு முன்னாடி இருந்து இந்த அணைமேடுங்கிறது சரபங்க நீர்வீழ்ச்சி ஃபேமஸான ஒன்று இந்த ஒரு இடத்துல. இப்போ அந்த இடத்த கடந்துட்டு அந்த நீர்வீழ்ச்சி கடக்கிற இடத்துக்கும் போய் பார்த்தேன். அங்கே தண்ணி நிறைய போதான்னு. அங்கே நிறைய போகல அப்படிங்கிறதுனால சரி நீர்வீழ்ச்சிக்கு போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறனால கீழே இறங்கி போயிட்டு இருந்தேன். கீழே இறங்கி போகும்போது ஏன்னா மேட்டூர் ஆற்றுலேருந்து தண்ணி நிறையா வரதுனால கண்டிப்பாக தண்ணி வந்திருக்கும் அப்படிங்கிறனால போய் செக் பண்ண போனேன். சுற்றி முற்றியும் பார்க்கல தண்ணி நிறையவே இருந்துச்சு. சரி நீர்வீழ்ச்சியில் தண்ணி வருதான்னு உள்ளே ஏஞ்சலை இறக்குனேன். ஏஞ்சலை இறக்கி உள்ளே கொஞ்சம் போயிட்டு இருந்தேன். நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது தண்ணியிலையுமே. ஒரு சம்பவம் பண்ணேன். அந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வரும் விலாகு. அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல பைக்கில் போக வேணாம், இதில் மேலே ஏறி தான் நான் போனேன். அது ரிஸ்க்கான விஷயம். வேறு ஏதாவது மேலே போகிறதுக்கு வழிகள் இருந்துச்சுன்னா நம்ம உள்ளூர் மக்கள் அங்கே என்ன வேறு வழி இருக்குது, இல்லை அதான் வழியா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதை மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீர்வீழ்ச்சி வந்து நிரம்பியிருக்கு. இருக்க இருக்க நாளாக நாளாக நிறைய தண்ணிகள் வரும். அதுக்கப்புறம் தனியாக தண்ணியில் படுத்துக்கிட்டு ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணும், ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகலாம். More than mini vlog series வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் உங்களோட சப்போர்ட் ஐம்பத்தெட்டாயிரம் நண்பர்கள் வந்து நம்ம பேஜில் இணைஞ்சிருக்காங்க. நம்ம சேலம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். டாடா.